kovai Bengaluru இடையேயான வந்தே பாரத் ரயிலின் சோதனை ஓட்டம் தொடக்கம். kovai மற்றும் பெங்களூரு இடையேயான வந்தே பாரத் ரயிலின் சோதனை ஓட்டம் தொடங்கியது. எட்டு ரயில் பெட்டிகள் கொண்ட kovai பெங்களூரு வந்தே பாரத் ரயில் சோதனை ஓட்டம் தொடங்கியது. ரயிலுக்கு முன்பாக பூஜை செய்து வழிபட்டனர். காலை ஐந்து மணிக்கு கோவையில் இருந்து புறப்பட்டு சென்றது. பதினொன்று முப்பது மணி அளவில் பெங்களூரு சென்றடையும் என நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். பின்னர் மதியம் ஒன்று நாற்பது மணிக்கு பெங்களூரில் இருந்து புறப்பட்டு இரவு எட்டு மணிக்கு kovai வரும். இன்று சோதனை ஓட்டம் நடைபெற்ற பிறகு டிசம்பர் முப்பதாம் தேதி இந்த ரயில் சேவை துவக்கி வைக்கப்பட்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளது. வந்தே பாரத் ரயில் kovai, Salem, Omalur, Dharmapuri, Hosur வழியாக பெங்களூரு சென்றடைகிறது. இந்த ரயிலில் முதல் வகுப்பில் நாற்பத்தி நான்கு பேரும், இரண்டாம் வகுப்பில் ஐநூற்று தொன்னூற்றி இரண்டு பேரும், மொத்தமாக அறுநூற்று முப்பத்தி ஆறு பேர் பயணிக்கலாம். முதல் வகுப்பு கட்டணம் இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய், இரண்டாம் வகுப்பு கட்டணம் ஆயிரத்து முன்னூறு ரூபாய் என கூறப்படுகிறது. kovai Chennai Vande Bharat ரயிலுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததை அடுத்து வரும் ஒன்றாம் தேதி முதல் kovai பெங்களூரு வந்தே பாரத் தினசரி தொடங்கப்படுவதாக ரயில்வே துறை அறிவித்துள்ளது.